ஐயா வாங்கிக்கங்க.
அதான் மூணு கொடுக்க ஐயாயிரம் தம்பி.
நூறு ரூபாய் எட்டு வாங்கியாச்சு.
நான்
இங்க பாரு, பிரியமா கொடுக்கணும்,
ஒன்று
பிரியமா கொடுக்கணும்.
பிரியமா கொடுத்தாங்க.
அப்படி நான் வேணையா வச்சுக்கோங்க, வேணாம்.
நான் ஒன்று சந்தோஷமா கரெக்டாக இல்லை மூன்றரை கொடுக்கணுமா? ஐநூறு தனித்தான் கொடுத்துக்கிறேன். இல்லை கரெக்டாக தம்பி, வேண்டாம் தம்பி, வேண்டாம் கரெக்டாக.
இங்க பாருங்க, நூறு ரூபாய் எடுத்து வளர்த்துற கொடுத்தீங்கன்னா நாங்க சந்தோஷமா கொடுப்போம். ஆ, அதை சொல்லியாச்சு. அப்புறம் நூறு ரூபாய் எக்ஸ்ட்ராவே கொடுத்தாரு. என்னங்க அதை வளர்த்துற குட்டி இந்த வந்து வேணும்னா கொடுங்க, இல்லைன்னா கொடுத்துருங்க. இல்ல இல்லைங்க, பேச்சு அவங்க நாங்க பேச்சு நாங்க வந்து பால் ஊற்றி வளர்க்கணும். அது வரும். அதுதாங்க நூறு ரூபாய் எடுத்து கொடுத்த, பிரியமா கொடுத்த. ஆ இருக்கிறத கொடுத்துட்டு தான் நான் சந்தோஷமா இவ்வளவுதான். ஆ சும்மா அது எதுவும் பேசக்கூடாது. ஆ அதுல எல்லாம் ஒண்ணும் தப்பு இல்லைங்க. என்ன மீன் கத்தி அண்ணாடுவாங்க.
குட்டி வாங்கியிருக்கீங்களாம்மா? எவ்வளோக்கு வாங்குனீங்க?
இது ஆயிரத்தி அறுநூறு ரூபா.
ஆயிரத்தி அறநூறுவா. பால் குடிக்கிற குட்டி தானே? பால் கொடுத்து வளர்க்கணும்.
இது மொத்தமாவே ஆயிரம் ரூபாய்க்கு தான் பொருந்து இது.
ஆ
அது என்ன பண்றது, வளர்த்தோன்னு வாங்கியாச்சு.
சரி சரி சரி.
நிறைய ஆடு இருந்ததுங்கன்னா போடுற இடத்துல போய் வாங்கிட்டு வந்துருவோம்.
ஆ
சரி குட்டி இருக்குது, பால் இருக்குது, வாங்கி ஒரு பத்து நாள் கொடுத்துட்டா அப்புறம் தலை கடிக்கிற மாதிரி ஆக்கி அப்படின்ட்டு வாங்க.
ம்.
வாங்க சார்.
வணக்கம்ண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். எங்கிருந்து வரீங்க சார்? நான் நம்பியூர் மூணாம்பலிருந்து வரேங்க.
ஆ, நம்பியூருங்களா?
நம்பியூர் பக்கத்துல மூணாம்பலிங்க.
உங்க பேர் என்ன?
என் பேர் ஆர் கோவிந்தசாமி அப்படின்னு தெரியாது.
சரி.
எம்ஜிஆர் கேயர் சொன்னா எல்லாத்துக்குமே தெரியும் சார்.
ஆ, எத்தனை ஆண்டுகளா நீங்க வந்து?
நான் இதுல ஒரு இந்த தொழிலையும் ஒரு பதினேழு வருஷமா நான் தொழில் செஞ்சுட்டு இருக்கிறேங்க சார்.
சரிங்க.
பதினேழு வருஷமா மக்களுக்கு நான் நின்றுட்டே இருந்தாங்க சார். பின்னாடி கை பிடிப்பாங்க. ஏன்னா ஆனா நீ தானே வித்து கொடுத்த, சார் அவங்களுக்கு நான் ஒருத்தன் தான்.
ம்
ஆனா எத்தனை பேர்த்த பார்க்க நான் மறந்துடுவேன். அண்ணா நீ தானே வித்து கொடுத்த அப்படிம்பாங்க. ஆனா நீ தானே வாங்கி கொடுத்தாம்பாங்க, நான் மறந்துடுவேன். ஒரு நாளைக்கு குறைஞ்ச ரேட்டுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு பாக்குறேங்க, யாரான்னு தெரியும். அது ஏன் என்னை பிடிக்கிறாங்கன்னா நான் அனுசரிச்சு போய் கரெக்டா படித்தானாலும் என்னை கூப்பிடுறாங்க.
ம்
என்னால அவங்களுக்கு கஷ்டப்பட்டு பிரச்சனையா இருந்து நட்டமா இருந்தா ஐயோ அந்த ஆள் வாடா அப்படின்ட்டுருவாங்க. ஆனா இது பீடிக்காக சொல்ல வரல, உண்மையா வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை கட்டிட்ட மட்டும் பத்தாதுங்க, மனசு வெள்ளை வேணும். எல்லாமே வெள்ளை போட்டு மனசு கருப்பு என்னோட எனக்கு எல்லாமே கருப்பு, மனசு வெள்ளை. சொல்லுங்க சார்.
எங்க எங்க இருந்து ஆடு இங்க வர கொண்டு வராங்க?
சார் இதுங்களா, இதுங்க நசினூர்லேருந்து வருங்க. அவர் பெரிய வருங்க ஜம்பு நசினூர்லேருந்து வருதுங்க. கெம்மாய்க்கும்பட்டியிலேருந்து வருதுங்க, செம்பாப்புத்தூர்லேருந்து வருதுங்க, நம்பியூர்லேருந்து வருதுங்க, மேட்டுப்பாளையத்துலேருந்து வருதுங்க, அவனாசிலேருந்து வருதுங்க. அவங்க கிராமத்துல பொங்கம்பள்ளி, நல்லூர், இதே தோட்டத்துக்காரர் நாய்க்குமாருங்க. அந்த ஏரியாவில் நாய்க்குமாருங்க. அவங்களுக்கு தான் நம்பர் ஒண்ணுங்க இந்த வளர்ப்புல கொண்டு வராங்க. அவங்க நீங்க போனாங்கன்னா தோட்டத்துக்குள்ள எந்த தோட்டத்துல என்னென்ன குட்டி இருக்குதோ ஓன பிடிச்சி குட்டி சேர்த்திக்குவாங்க. மறுக்க நாளைக்கு என்ன சந்தை அனு போயிடுவோம். இப்போ நாளைக்கு பெருந்துறை சந்தை, நம்ம போற சந்தை பல பக்கம் இருக்குது, இருந்தாலும் நாளைக்கு பெருந்துறை. அதனால அந்த பெருந்துறை சந்தைக்கு என்ன கொண்டு போகணும், இன்னைக்கே வாங்கி வச்சு சாயங்காலமா கோழி நாலு மணிக்கு அங்க கொண்டு வந்துருவாங்க.
இப்ப இந்த ரம்ஜான் இந்த ரம்ஜானு இந்த மாதிரி தீபாவளி இந்த மாதிரி டைம்லலாம் ஆடு வாங்க நிறைய ஆடு வரும்ல, அது
நம்பர் ஒன்று குன்னத்தூர், நம்பர் ஒன் குன்னத்தூர். சொல்லுங்க சார். ஆமாங்க, ஆமா ஆமா. ரம்ஜான் குட்டிக்கு இப்பெல்லாம் கொண்டு வர மாட்டாங்க.
சரிங்க,
அதுக்குன்னு அவங்க வளர்த்திட்டு அந்த டைம் அந்த நோம்பின் போது கொண்டு வருவாங்க. ஏன்னா அந்த வேலையில இந்த ஆட்டுக்கெல்லாம் வாங்க மாட்டாங்க. அவங்க கசாப்புக்காரர் அந்த ரேட்டுக்கு வாங்க மாட்டாங்க.
வாங்க மாட்டாங்க.
அவங்க வாங்க அந்த பாய் மார்க் வாங்குறது அந்த டைமுக்கு அவங்களுக்கு ஒச்சம் இல்லாத கரெக்டா வளர்த்தி பக்கமா தீனி போட்டு இதெல்லாம் பதனமா வச்சுங்க கொழு கொழுன்னு வச்சிருப்பாங்க.
ம்
இவங்க கசாப்புக்காரெல்லாம் போய் தொடர மாட்டாங்க. அவங்க ஒரு கிலோ ரெண்டாயிரம் ரூபா வரும், நீங்க சொல்ற ஆயிரத்தி ஐநூறு வரும், ஆயிரம் ரூபா வரும்.
ம்
இதெல்லாம் அப்படியே ஆகாது. அந்த டைமுக்கு அந்த டைம் போது அந்த குட்டி வரும். ஆமா, அது நான் ஊருக்கு அடுக்க வேணாலும் போய் வாங்கி கொடுப்போங்க.
இந்த தீபாவளி ரம்ஜான் டைம் தான் நிறைய ஆடுகள் வரும்.
ஆ ஆமாங்க, ஆமா. இல்ல மித்த நாள் எல்லாமே வருங்க. அது மாமூல கசாப்புக்கார் வந்தா தான் நான் ஆகணுங்க. ஒவ்வொரு கசாப்புக்கார் நாத்து கம்மி முப்பது இருக்கிறாங்க.
ம்
பாருங்க, இங்க ஒருத்தர் குமார் இருக்கிறாருங்க பசூர், இங்க அன்னூர்ல அவரெல்லாம் ஐம்பது ரூபாயா இருக்கிறாருங்க. அந்த வண்டி தானுங்க
ஒரு நாளைக்கு எத்தனை ஆடுகள் வியாபாரம் இங்கே ஆகுங்க?
சார். இதுல எத்தனை ஆடு சேல்ஸ் ஆகுதுங்கிறீங்களா சார்?
ஆ
இது வருங்க சார், ஐயாயிரம் ஆடு வருங்க சார்.
ஐயாயிரம் ஆடு வரும் ஒரு நாளைக்கு.
ஐயாயிரம் நான் வருங்க, ஐயாயிரம் ஆடு வருங்க. இன்னும் கொஞ்சம் எச்சாவா வருங்க. ஏன்னா இந்த கருப்பு கடாய்க்கெல்லாம் கொஞ்சம் எச்சு இருக்குதுங்க. அதனால இன்னும் கொஞ்சம் எச்சா வருங்க, எச்சா வருங்க. நம்பர் ஒன்று கொண்டு இன்னும் இதுல வர எச்சா வருங்க. கிராமத்து நம்ம பக்கம் வச்சுங்களா, பல்லாண்டு மலையெல்லாம் பக்கம் ஆச்சு.
ம்
பல்லாண்டு மலையா அங்க கோலப்பலூர், கோபிச்செட்டி வளையம், ஈரோட்டிலேருந்து வருதாங்க சார்.
ம் எவ்வளோ ரேட்டுங்க?
பாருங்க, பதினோரு ரூபா கொடுங்க.
பதினோரு ரூபா. எவ்வளோங்க அது?
எதுங்க?
ஆடு கொண்டு வந்துருக்கீங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
எ எவ்வளோங்க இது?
ஒன்று பத்து பத்து ரூபா சொன்னுங்க.
பத்து பத்து ரூபா.
ஆமாங்க.
என்ன ரேட்டு வந்தால் கொடுத்துடலான்னு இருக்கீங்க?
ஒம்பது ரூபா வந்தால் கொடுக்காம இருக்கிறேங்க.
ஒம்பது ரூபா வந்தால் கொடுத்துடலாம்.
ஆமாங்க, ஒம்பது ரூபா வந்தால் கொடுக்காம இருக்கிறேங்க.
ஆ, எத்தனை கிலோ வருங்க அது?
இது பதினோரு ரூபா வருங்க வருங்க.
பதினோரு கிலோ வரும். ம் ம். எந்த ஊர்ண்ணா நீங்கள்?
ஆ, ஈரோடுங்க.
ஈரோடு.
ஆமாங்க ஆமாங்க, ஈரோடு தான் கொண்டாங்க.
ஈரோட்லேருந்து கொண்டு வந்துருக்கீங்களா? எதில் கொண்டு வந்தீங்க?
ஆ, டெம்பாவளிங்க.
டெம்போவில்.
ஆமாங்க.
ஆ சரி.
எவ்வளோங்க ஆடு?
இருக்குதுங்களா? ஒன்றும்
பதிமூணு. எந்த ஊருங்க நீங்கள்?
நாங்க புளியம்பட்டிங்க.
புளியம்பட்டிங்க.
கை கட்டலைன்னு போய் மரத்து போய்
இது என்ன ரேட் வருதுங்க? இருபத்தி ரெண்டு கிலோ வருது. ஒரு கிலோ
இது என்ன கட்டை? புளியங்கட்டையா?
புளிய மரம் தானே?
இது கறிக்கடைக்கு வாங்கிட்டு போவாங்களா? கறிக்கடைக்கு வாங்கிட்டு போகிறோம்.
ஆமாம், கறி கடைக்கு, கசாப்பு கடைக்கு எல்லாத்துக்கும்.
ம். இங்கே வியாபாரி கறிக்கடை வச்சிருக்கவங்க வந்து வாங்குவாங்க இல்லையா?
ஆமாண்ணா, எல்லா கறி கடைக்காரரும் எல்லா ஊர்லேருந்து வருவாங்க.
வருவாங்க.
வெளிநாட்டுலேருந்து, தமிழ்நாட்டிலேருந்து, எல்லா ஊர்லேயும் வந்துவாங்க.
ஆ. நீங்கள் எங்கெங்கெல்லாம் போவீங்க? அது ஆ ஆ ம்.
நாம மோர்பாளையம், கொங்கனாபுரம், குணத்தூர், அன்னூர், அதை விட்டிங்கன்னா இந்தாண்ட நாமக்கல், கரூர், எல்லா ஊருமே போவோம்.
எல்லாம் எங்கெங்கே சந்தை நடக்குதோ எல்லா இடத்துக்கும் போயிருங்க. ம். இப்போ கிலோ என்ன ரேட்டு வருதுங்க இது?
கிலோ முப்பது ரூபா போடுறாங்க.
முப்பது ரூபா வருது.
ஈரோடுலேருந்து வராங்க, சித்தோடுலேருந்து வராங்க, கோபிலேருந்து வர்றாங்க, சத்தியமானத்துலேருந்து வர்றாங்க, கவுந்தப்பள்ளியிருந்து வர்றாங்க.
சரி, இப்போ யாராவது ஆடு வேணும்னு கேட்டால் நீங்கள் வாங்கி தரீங்களா?
சொல்லுங்க நீ என்ன இருந்தா என்னை கூப்பிட சொல்லுங்க, நான் வாங்கி தரேன்.
உங்கள் நம்பர் சொல்லிடுங்க.
நைட்டு பன்னெண்டு மணிக்கு வேலை கூப்பிட சொல்லுங்க, நான் எடுத்து போன் பண்ணி வாங்கி தரேன். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்பது எழுநூத்தி முப்பத்தெட்டு பத்தொன்பது தொண்ணூத்தொன்னு எம்ஜிஆர் கே நம்பர் போட்டு அப்போ வரும் பாருங்க. டச்சில் மட்டும் வருங்க.
சரிங்க, ரொம்ப நன்றி.
வாழ்க வளமுடன். ஓகே சார், நன்றி.
ம், thank you.